அதுக்கப்புறம் நிறைய பேர் தவற விட்டு விட்டார்களோ, பெரிய பெரிய ஆளுமை உள்ள நடிகர்கள் எல்லாம் அந்த ரசிகர்களை சரியாக பயன்படுத்தாமல், தொண்டர்களை சரியாக பயன்படுத்தாமல் சென்று விட்டார்களோ என்ற ஒரு எனக்கு ரொம்ப ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அந்த ஆதங்கத்தை கண்டிப்பாக vijay அவர்கள் முறியடிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதாவது வந்திருக்க அனைவருக்கும் முதல்ல வணக்கம். இன்னைக்கு வந்து உலக மேடை கலைஞர்கள் அவர்களுடைய உலக தினம். அந்த ஒரு நிகழ்வை ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் இன்னைக்கு இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். இங்கே என் கூட கோமல் சர்மா முதல் சித்ரா லட்சுமணன், பாபா லட்சுமணன், என் கூட எல்லாருமே இங்கே வருகை தந்திருக்காங்க. ஒரு மேடை கலைஞர்கள், அந்த மேடை கலைஞர்கள் மூலமாக தான் பல பரிணாமங்கள் சினிமாவாகி இன்னைக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் மேடை கலைஞர்கள். மேடை கலைஞர்கள்லாம் சாதாரணமான மேடை கலைஞர்கள் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அமரர் அண்ணா அவர்களாக இருக்கட்டும், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே மேடை கலைஞர்களாக இருந்து வந்தவங்க. அந்த மேடை கலைஞர்களை இன்றைக்கி நம்ம போற்றணும், அதை நினைவு கூறணும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இன்னைக்கு தான் நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்தேன். வந்த உடனே இதை எப்படியாவது பண்ணணும், அது கொஞ்சம் பேரை வச்சு பண்ணாலும் அதை நம்ம கண்டிப்பாக அந்த நினைவு தினத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணோம். அதுக்காக இன்றைக்கி எல்லாரும் வருகை தந்திருக்காங்க. மேடைக்கலை அழிந்து போகக்கூடாது, இன்னும் மேடைக்கலை மிகப்பெரிய அளவில் வரும், அந்த கலைஞர்களை போற்ற வேண்டும் என்பதுதான் அந்த என்னுடைய எண்ணம். அதுக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள்
சார், இப்ப vijay சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே vijay சார் கூட நீங்க பல வருஷமா 30 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க. அவருக்கு ஏதாவது நீங்க ஓட்டு போடுவீங்களா? அவங்களோட ஆப்ல நீங்க ஆட் பண்ண இதாயிட்டீங்களா? அவங்களோட ரசிகர் மன்றத்துல ஆட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், அதாவது vijay வெற்றி பெற்றால் நான் வெற்றி பெற்ற மாதிரி, நான் வெற்றி பெற்றால் vijay அவர்கள் வெற்றி பெற்ற மாதிரி, அது உலகத்துக்கே தெரியும். அதனால் அவர் ஒரு இன்னைக்கு ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு கட்சியை தொடங்கி செய்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 50 லட்சம் அதில் வந்து அந்த ஆப்பில் அவங்க இணைஞ்சிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்திய வரலாற்றிலே இதுவரை நடக்காத ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று vijay அவர்கள் நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் கண்டிப்பாக நிகழும். ஏனால் இன்னைக்கு ஒரு மாற்று சிந்தனை, மாற்று அரசியல் மக்களுக்கு தேவைப்படுது. ஏதாவது புதுசாக ஏதாவது யாராவது பண்ண மாட்டாங்களா, அந்த இளைய சக்தியை சரியாக யாராவது வழிநடத்த மாட்டார்களா என்ற எண்ணம் எல்லோருக்குமே இருக்குது. அந்த எண்ணத்தை கண்டிப்பாக அவர் ஈடு செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கேள்வி கேட்டுருவாங்க சார். vijay சாரை பத்தி கேட்டாவே யாரும் வாய் திறக்க மாட்டாங்க.
ம் ம்
அவர் வரும்போது பாத்துக்கலான்றாங்க. ஆனா அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்றாங்க.
ம் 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 ம்
வரும்போது பாத்துக்கலாம், நடிகர்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. சார், அது உங்களோட கருத்து.
இல்லை, நடிகர்கள் என்றால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அப்படி நடந்துகிட்டு இருக்குது, நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வாழ்வியல்லே பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு நடிகர்களை நம்பி வருகின்ற அந்த ரசிகர்கள் கடைசி வரை பாதுகாக்கப்படணும். எனக்கு தெரிஞ்சு ரசிகர்கள்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள்னு எனக்கு ஒரு பொதுவான நம்பிக்கை. நான் இவங்க அவங்கன்னு சொல்லலை. கடைசி காலகட்டத்தில் அவங்க தன் தலைவனை நம்பி அவரை உயிராக நேசிக்கின்ற அந்த கதாநாயகர்களை என் உயிர் என் தெய்வம் என்று நினைக்கின்ற அந்த ரசிகர்கள், ஒரு சாதாரண தினக்கூலிகள், சாதாரண மெக்கானிக்கல்கள், சாதாரண ஒரு ஆட்கள், அவங்களை இவ்வளவு போற்றி வரும்போது அந்த ரசிகர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவன். அது யாராக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரசிகர்களை கட்டுக்கோப்பாக வைத்து மிக அழகாக காயை நகர்த்தி நடத்தினார்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் தவற விட்டு விட்டார்களோ, பெரிய பெரிய ஆளுமை உள்ள நடிகர்கள் எல்லாம் அந்த ரசிகர்களை சரியாக பயன்படுத்தாமல், தொண்டர்களை சரியாக பயன்படுத்தாமல் சென்று விட்டார்களோ என்ற ஒரு எனக்கு ரொம்ப ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அந்த ஆதங்கத்தை கண்டிப்பாக விஜய் அவர்கள் முறியடிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க சொன்னதுக்கு பதில் தான் சார் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ம்
கடைசி லாஸ்ட் டைம்ல வந்து நீங்க வந்து மக்கள் நீதி மய்ய கட்சியில வந்து நீங்க ஒரு இது பண்ணிருந்தீங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணிருந்தீங்க.
ம் ஆமாம்.
இப்ப வந்து விஜய் சார் வந்திருக்காரு.
ம்
உங்களோட பிஆர்ஓ கூட நிறைய பேர் வந்து பிஜேபி எல்லாம் இருக்காங்க, அப்புறம் வந்து வைகோ கட்சியெல்லாம் இருக்காங்க. அதை இப்ப நீங்க ஏதாவது போய் ஒரு விஷயத்த சொல்ல போனா அவங்க அங்கேயே மாற்று கருத்து இருக்குல்ல சார்?
ம் எந்த ஒரு விஷயத்துக்குமே மாற்று கருத்து உண்டு. நம்ம ஒரு விரல் அஞ்சு விரல் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. கூட பிறந்த அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். அது கருத்து வேறுபாடுகளை கலைத்து யாராவது இந்த நாட்டை வழி நடத்த ஒருத்தர் வேணும். ஏன்னா என் நாடு வந்து ரொம்ப ஊனப்பட்டு கிடக்கிறது. அதாவது மொழி ரீதியாக, ஜாதி ரீதியாக அவங்கள வந்து பன்முகத்தன்மை கொண்டு அடித்து விரட்டு ஓட ஓட விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நல்ல விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு இல்லை, வேலைவாய்ப்பை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை, தொழில்களை பற்றி, சிறு தொழில் குறு தொழிலை பற்றி பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஏன்னா வேறு வேறு விதத்தில் ஒரு ஜாதி பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க, திடீர்னு காவிரி பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க, திடீர்னு பார்த்தீங்களா ஈழத்தமிழர்கள் நீருவாங்க, திடீர்னு ஜல்லிக்கட்டு நீருவாங்க. எதுவுமே நம்ம நாட்டு வாழ்வியலை உயர்த்தக்கூடியதாக எதுவுமே எனக்கு தெரியல. வாழ்வியலை உயர்த்தது என்னது? உன்னுடைய இந்த இளைஞனுக்கு, படித்த இளைஞருக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட் படித்த இளைஞர்கள் இன்ஜினியரிங் கண்ணா முன்னாடி இன்ஜினியரிங் காலேஜை திறந்து விட்டாங்க. அத்தனை பேர் வேலை இல்லாமல் பெயிண்ட் அடிக்கிறாங்க, சாதாரண வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க, கூர்க்கா வேலைக்கு போகிறாங்க, தினக்கூலிகளாக வேலைக்கு போகிறாங்க. அவர்களை பற்றி சிந்திச்சு ஒரு மாநாடோ, அவங்களுக்காக அந்த தொழிலை வளர்க்க அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புக்கு எதுவுமே யாருமே அதை பற்றி நல்ல சிந்தனைகள் யாரும் பண்ணுறது கிடையாது. அதே போல் சிறு தொழில் பண்ணிட்டு அவ்வளோ முடங்கி போய்க்கு இருக்கிறாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு ஈரோடு, திருப்பூர்லலாம், கோயில்பட்டியிலலாம் நிறைய சிறு தொழில்கள் மிக அளவில், மிகப்பெரிய அளவில் முடங்கி போய் கிடக்கிறது. இப்போ இதை பற்றி எங்கேயாவது பேசுகிறாங்களா யாராவது? இந்த சிறு தொழிலை எப்படி மேன்மைப்படுத்தணும், இந்த சிறு தொழிலை எப்படி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும், அது உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு எப்படி சந்தைப்படுத்தணும், அந்த வேலை பார்க்கிறவங்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தணும், நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? நீர் மேலாண்மை பற்றி யாராவது எங்கேயா பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? வேளாண்மை பற்றி யாராவது ரொம்ப சிந்திச்சு பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நீங்கள் வேறு வேறு விஷயத்தில் திசை திருப்பினால்தான் இந்த வளர்ச்சியை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் மத ரீதியாக சண்டை போட வச்சுட்டே இருப்பாங்க, ஜாதி ரீதியாக உங்களை பிரிவினை உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது நான் வாழ்வியல பார்த்து வெந்து நொந்து போய் இருக்கிற ஒரு சாமானிய ஒரு தமிழனாக நான் இதை பற்றி சொல்கிறேன்.
ஒரே நிமிஷம்.
மேடை வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் PT Selvakumar நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு. அதில் எந்த மாற்றம் கிடையாது. நான் விக்ரம் சார்கிட்ட இருக்கும்போது புது வருஷம் படத்தப்ப PT Selvakumar Vikram sir வீட்டுக்கு வருவார். அவரை பற்றி பேட்டிலாம் போடுவார். அன்னையிலேருந்து அண்ணன் எனக்கு இன்னும் பழக்கம். சமீபத்தில் ஒரு டி நகர் சோசியல் கிளப்பில் ஒரு விருது கொடுத்தாங்க. பாரதிராஜா கையில வாங்கினேன். அதான் அண்ணன் தான் பண்ணார். அவர் பிஆர்ஓ மாத்திரம் இல்லை, மற்றபடி நம்ம SM Rajkumar சொன்ன மாதிரி இந்த புயலப்போ எல்லா பேருக்கும் நல்லா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதாவது ஒரு மனிதனாக இருந்து எல்லாம் செய்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய விஷயம். எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு கௌரவிக்கிறது சும்மா கிடையாது. அவர் பண்ணுறாருன்னா அது வந்து அவர் அந்த கலை மேலே இருக்க ஆர்வம். அதனால் இந்த விழா சிறப்பாக நடக்கும். அவர் வருஷ வருஷம் இன்னும் கிராண்டாக பண்ணணும். நாங்கள் கலந்து கொள்வோம். இந்த பேச வாய்ப்பளித்த இந்த கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாமங்களுக்கு நம் வணக்கங்கள். இங்கே நான் வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, கலப்பை மக்கள் இயக்கமோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருந்தது. ரொம்ப ஹாப்பி சார் என்னை இந்த குரூப்பில் வந்து சேர்த்து விட்டதுக்கு. கொரோனா டைம்ஸ்க்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா daily like even night 2 o'clock கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது சொசைட்டிக்கு அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எவ்ரிடே இவங்க இப்போ இந்த மேடையில் இதுக்கு முன்னாடி ஒருத்தங்க பேசுனாங்க. எனக்கு தெரியல எப்படி இவ்வளோ எனர்ஜி வந்து செல்வகுமார் சார்னால வந்து பண்ண முடியுது. Because அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆக்சுவலி பண்ணிட்டு தான் இருக்காங்க. சார், நீங்கள் வந்து ரொம்ப, நீங்கள் வந்து உங்கள் பேர் மட்டும் செல்வா இல்லை, ஆக்சுவலி நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய செல்வம். நாங்கள் எல்லாமே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே வந்து இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் எவ்வளோ வந்து இருக்காங்க. So I think next is Selvakumar sir தான். ஏன்னா அவங்கள பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப, நாங்கள் எல்லாமே ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கும். ஆனால் இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் வந்து இது இருந்து, ஆனால் அதை தாண்டி கூட அவங்களோட கொரோனா டைம்ஸ் எல்லாருமே அவங்க உயிருக்கே வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க உயிரை கூட பணியாக வச்சுட்டு நாங்கள் பார்டரில் பார்த்தோன்னா சோல்ஜர்ஸ் எல்லாமே போயிட்டு அவங்க உயிரை பணியாக வச்சுட்டு அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நாட்டுக்குள்ளே இருந்துட்டு செல்வகுமார் சார் மாதிரி எவ்வளோ பேருக்கு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப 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 பெருமையாக இருக்குது சார். ஏன்னா நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து இருக்கீங்க, உங்கள் மாதிரி நாங்கள் எல்லாமே ஆகணும்னு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு விருப்பம். ஸோ ரொம்ப thanks என்னை வந்து இவ்வளோ ஒரு நல்ல மேடையில் ஒரு ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக இவ்வளோ கலைஞர் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உங்களை வந்து கௌரவிக்க டைமில் நாங்கள் இங்கே இருந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thanks.
இந்த நிகழ்ச்சியில் PT Selvakumar பற்றி பேசுகிறது அப்படின்றது கொல்லன் பட்டறையில் ஊசி விற்பதற்கு சமம். ஏன்னா எங்களுக்கு செல்வகுமாரை பற்றி எவ்வளவு தெரியுமோ அதை விட அதிகமாக அறிந்தவர் நீங்கள் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா செல்வகுமார் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாத்தையும் கவர்ந்தார் என்றால் அவருடைய செயல்கள் மூலம் கவர்ந்தார். அதுதான் முக்கியமான விஷயம். எனக்கும் செல்வகுமாருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நான் என்னுடைய திரை வாழ்க்கையை ஒரு பத்திரிகை தொடர்பானதான் தொடங்கினேன். அதற்கு பின்னாலே தயாரிப்பாளரானேன், அதுக்கு பின்னால் இயக்குனரானேன், அதுக்கு பின்னால் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது, நடிகரும் ஆனேன். செல்வகுமார் அதே மாதிரி தான் முதல்ல பத்திரிகை தொடர்பாளராக இருந்தார், பத்திரிகையாளராக இருந்தார், என்ன மாதிரியே தயாரிப்பாளரானார். அதற்கு பின்னாலே ஒரு திரைப்படத்தை இயக்கவும் செய்தார், அதில் நானும் நடித்தேன். அவருக்கு எனக்கு ஒரே வித்தியாசம் என்னென்னா, இந்த உதவிகளை அவர் செய்கிறார்ல, அதை மட்டும் செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பம் எனக்கு அமையல. அவருக்கு என்ன, அவரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பும் சந்தர்ப்பம் மட்டும் அமைஞ்சதாக சொல்ல முடியாது. அதையெல்லாம் தாண்டி பெரிய மனசு அவருக்கு அமைஞ்சிருக்கு, அதை சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா உதவி செய்வது அப்படின்றது யாரும் சொல்லி கொடுத்து வருகின்ற விஷயம் இல்லை, உங்களுக்கு தோணணும். அதுதான் எப்பவுமே சொல்லுவாங்க, அதாவது இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னுவாங்களே. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா தோணணும், அது ஒரு உணர்வு. அந்த உணர்வுன்றது வந்து எல்லாருக்கும் சொல்லி தந்து வராது, இயல்பாகவே அமையணும். அந்த விஷயத்தில் வந்து செல்வகுமார் வந்து மிகவும் கிரேட். அவர் வந்து ஃபோன் பண்ணியான்னா நான் அடுத்து கேட்குறது எங்கே வரணும், எத்தனை மணிக்கு வரணுன்றது தான். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனுக்கோ ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கோ என்னை அவர் கூப்பிட்டதில்லை. சார், திரை கலைஞர்கள் பல பேருக்கு வந்து விருது கொடுக்கணும்னு ஒரு சமயம் கூப்பிட்டாரு. அடுத்து திரையில் காமெடி பண்ணுறாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு வரணும்னு கூப்பிட்டாரு. இன்றைக்கு நாடக கலைஞர்களுக்கு விழா எடுக்க போகிறோம்னு கூப்பிட்டாரு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க பர்த்டேவே நமக்கு ஞாபகம் இருக்காது, அப்படி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாடக கலைஞருடைய தினத்தை நினைவு வைத்துக் கொண்டு அதற்காக ஒரு பாராட்டு விழா நடத்தி அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற அதுக்கே வந்து செல்வகுமாரை பாராட்டணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நோபல் ஹார்ட் இருக்குல்ல, அது அப்படியே தொடரணும்னு செல்வகுமார்ட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வசதியும் வாய்ப்பையும் அவருக்கு வந்து இறைவன் தர வேண்டும் என்று சொல்கிறேன். கோமல் சர்மா இவ்வளோ நல்லா தமிழில் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க நான் பார்த்துருக்கேன். அதுக்கு கூட காரணம் PT Selvakumar தான் நினைக்கிறேன். என்னென்னா யாரை பற்றி பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். அப்போ அப்படி யாரை பற்றி பேசுகிறோமோ அது மாதிரி அந்த மனிதரை பற்றி பேசும்போது வார்த்தைகள் வந்து தானாக அமையும். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. உங்கள் மத்தியில் இவ்வளோ நேரம் இருந்தது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி.
இந்த அழகான அமைதியான மாலை வேளையில் நாங்கள் கூப்பிட்ட உடனே அண்ணன் சொன்ன மாதிரி, சித்ரா லட்சுமணன் அண்ணன் சொன்ன மாதிரி, நான் இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்தேன். எனக்கு கன்னியாகுமரியில் அதை நிறைய வேலைகள், அங்கே வேலைப்பளுகள் அதிகம். எப்போமாவது ஒரு சில டைம் இங்கே வரும்போது ஏதாவது செய்யணும் போல் தோணும். கரெக்டாக 11 மணிக்கு தான் வந்தேன். வந்த பிறகு தான் பார்த்தேன், இன்றைக்கி வந்து உலக மேடை கலைஞருடைய தினம் அப்படின்னு போட்டிருந்தது. எப்போ பார்த்தாலும் கடைசி நேரத்தில் தான் கூப்பிடு அப்படின்னு எரிச்சல் அடைவாங்க. ஆனால் அப்படி அல்ல. ஒரு நாடகத்திலிருந்து தான் இன்றைக்கி இந்த இவ்வளோ பரிணாமங்கள் இன்றைக்கி சினிமாவுக்கு வந்திருக்குன்னா அது நாடக கலை மூலமாக. எனக்கு நாடக கலைஞர்கள் தான் அந்த கலைக்காக உயர கொடுத்தவங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு 3 சிஎம் வந்து மேடை கலைஞர்கள்லேருந்து வந்தவங்க. அது பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா கூட. அப்போ 4 முதலமைச்சர்களை கண்டது வந்து இந்த மேடை நாடகத்திலிருந்து. அவங்க மேடை கலைஞர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மேடை கலைஞர்களுடைய தினத்தை எனக்கு மனசுக்குள்ள பட்டவொன்னே அது 10 பேர் வந்தாலும் சரி, 5 பேர் வந்தாலும் சரி நடத்தணும். அதுக்கு அந்த நல்ல அதுக்கு கொடுத்து வச்சவங்க தாங்க வர முடியும். அந்த பிளஸ்ஸிங், மேடை கலைஞர்களுடைய பிளஸ்ஸிங் இன்னைக்கு வந்தவங்களுக்கு தான் கிடைக்கும். நான் வந்து ராஜ்குமார் எங்கே இருப்பார் அப்படின்னு நினச்சேன். என்னுடைய ஒரு வலதுகரம் மாதிரி என்னுடைய படம் நான் ஒன்பதுல ஒரு டைரக்ட் பண்ணும் போதும் சரி, நான் கிட்டத்தட்ட 8-9 படம் நான் பண்ணியிருக்கேன். புலி வேற பண்ணியிருக்கேன். சினிமாங்கிறது அண்ணனுக்கு தெரியும், சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா என்னை விட அவர் அதிகம் கற்றுக்கொண்டவர். காரஜராஜா சார் காலத்திலிருந்து நெளிவு சுழிவுகளை அதிகம் கற்றுக்கொண்டவர். அது எவ்வளோ பெரிய ஒரு சிரமமான தொழிலுங்கிற. இப்போ எனக்கு நான் நினச்சோம்னா 10 படம் என்னால் பண்ண முடியும். எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருந்து இந்த சினிமா பண்ணுறதுக்காக ஒதுங்கிட்டேங்கிறது கிடையாது. கண்டிப்பாக சினிமா ஒரு கட்டம் அடிப்போம். ஏன்னா அவ்வளவு சினிமா மேலே லவ் பண்ணி, அப்புறம் சித்ரா நான் அண்ணன் சொன்ன மாதிரியும் நம்ம பாபா லட்சுமணன் இருக்கார் இல்லையா, நான் வந்து உண்மையிலே சினிமாவுக்குள்ளே வரக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு ஜெமினி சினிமாங்கிற பத்திரிகை இல்லைன்னா நான் வந்து சினிமாவுக்குள்ளே வந்திருக்க மாட்டேன். ஏன்னா பாக்யராஜ் சாரை போய் பார்ப்பேன், டிஆர் பார்க்குறதோட சரி, எதுவுமே நடக்காது. அதுக்காக தான் எனக்கு ஒரு தளம் கிடைத்தது. ஜெமினி சினிமாங்கிற பத்திரிகை கிடைச்ச பிறகு தான் நான் எல்லாரும் கூடயும் என்னுடைய எழுத்து தெரிஞ்சது, என்னை அரவணைக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வகையில் பாபாவை வந்து நான் வந்து விக்ரமன் சாரை பார்க்குறக்காக அங்கே போகும்போது அவர் கூப்பிட்டு வச்சு அப்பவுமே எல்லாரையும் அன்பாக கவனிச்சு ஒரு டீயை கொடுப்பாரு. அண்ணன் உள்ளே இருக்காருன்னு சொல்லுவார். அண்ணன் மூட விடல. அப்போ அவர் பெரிய டைரக்டர் இருந்தாலும் அவரை வாரவங்களெல்லாம் அன்பாக உபசரிக்கிற ஒரு சிறந்த ஒரு பண்பாளர் வந்து அண்ணன் பாபா அவர்கள் லட்சுமணன். ஏன்னா அதை சொல்லாமல் இருக்க, அவர் எப்படி என்ன சொல்றாரோ நானும் எல்லாரையும் பற்றி சொல்லணும். அதே மாதிரி என் சகோதரியில் ஒரு ஆள் தான் நம்ம கோமல் சர்மா அவர்கள். பாவம் நல்ல கலைஞர். அதாவது நான் சிம்ரனுக்கு மேனேஜராக இருந்திருக்கிறேன். அதுக்கு முன்னால் அசின் நிறைய பேர்த்துக்கு விஜய் கூட இருந்தனால நிறைய பேர்த்துக்கு என்ன மேனேஜர் மாதிரி பார்க்க சொல்லுவாங்க. நான் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது அதை பற்றி. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பண்பான பெண்கள் வந்து, அதாவது ஒரு 4 மணிக்கு தான் ஃபோன் பண்ணேன், 4, 4:30க்கு ஃபோன் பண்ணேன், 6:30க்கு வந்துட்டா பாருங்க. அப்போ அந்த சினிமாவையும் கலையும் நேசிக்க தெரியணும் முதல்ல. அது டாப்பில் இருக்கவங்க தான் பெரியவங்க எல்லாம் கிடையாது. டாப்பில் இருக்கவங்க மேலே இருக்கவங்க எப்போ வேணாலும் கீழே வரலாம், கீழே இருக்கவங்களும் மேலே போகலாம். அதான் உண்மை, வாழ்க்கையுடைய தத்துவம்.
அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம எனக்காகவும் பண்ணலை, உங்களுக்காகவும் யாருக்காகவும் பண்ணலை, நம்மளுடைய முன்னாள் மேடை கலைஞர்கள்னு தெரிஞ்ச உடனே அவங்கள நம்ம போற்றணும், அவங்கள நம்ம நினைவு கூறணுங்கிறது தான். இப்போ அண்ணாவை நினைவு கூறிட்டோம் இல்லையா, கலைஞர்கள் எல்லாருமே மேடை கலைஞர்கள் அவ்வளோ மனோகரன் முதல் எத்தனையோ மேடை கலைஞர்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தினத்தை நம்ம கொண்டாடணுங்கிற ஒரு அதை நினச்சி பார்க்கணுங்கிறது தான். கொண்டாடுறதை விட அதை நினைவு கூறணுங்கிறது தான் அது சரியான வார்த்தை. அதே போல் என்னுடைய அண்ணன் மாதிரி தான் அவர் சித்ரா லட்சுமணன் அண்ணனை பொறுத்த மட்டும் பெரிய பன்முகத்தன்மைன்னு சிலரை தான் சொல்ல முடியும். ஒருத்தர் டைரக்டராக இருந்தால் இன்னொன்று செய்ய மாட்டாங்க, ப்ரொடியூசராக இருந்தால் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க, பத்திரிகையாளராக இருந்தால் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க, ஒரு வியாபாரம் இன்னொன்று பண்ணிக்கிட மாட்டாங்க. சித்ரா லட்சுமணன் பாருங்க, இன்னைக்கு யூத்து கூட போட்டி போடுறாரு. அவருடைய சாயுத்தி சித்ரா பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் ஊரில் அவ்வளவு எனக்கு ஒரு பேர். என்ன ஒரு எதுக்கு அண்ணன் கூப்பிட்றாருன்னா பல முறை என்ன கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்க எடுத்தார். என்ன எனக்கு மிகப்பெரிய வெளிநாடுகள்லேருந்து மிகப்பெரிய ஒரு விவர்ஸ் எனக்கு புது புது என்னுடைய கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு அது ஒரு அவருடைய அந்த பேட்டி, அதாவது என்ன ஆள் மனத்துக்குள்ளே என்ன இருக்குதோ அதை அழகாக கண்ணாடி மாதிரி கொண்டு வந்து அதை அழகாக பிரதிபலிக்கின்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் வரட்டும், யூத் யங் டார்க்குன்னு நிறைய பேர் வரட்டும், ஆனால் அவ்வளோத்துக்கும் சவால் விட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணன் உண்மையிலே சித்ரா லட்சுமணன் அவர்களை நான் கைத்தட்டல் கொடுத்து பாராட்டி ஆக வேண்டும். இன்னொன்று சொன்ன உடனே வர மாட்டாங்க, யூகோ பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அவர் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு அவர் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட மாட்டார். அதான் உண்மை. கூப்பிட்டோன்னு எந்த டைம்னு தான் கேட்டார். எனக்கு பயத்தில் தான் ஃபோன் பண்ணேன். 4, 4:30க்கெல்லாம் போன்றவன் ஒரு 7 மணிக்கு ஃபங்க்ஷனுக்கு என்ன நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. அண்ணன் இப்படி விஷயம் இப்படி இன்னைக்கு தான் வந்தேன். ஆனால் மேடை கலைஞர்களை பாராட்டணும். நீங்கள் யாரெல்லாம் பாராட்டுறீங்களோ அவங்கெல்லாம் அவங்களுடைய பிளஸிங் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னதும் முதலாளாக வந்திருக்கிறாரு. அண்ணனுக்கு என்றென்றும் என்னுடைய நன்றிகள். அதே போல் VK Venkatesh வந்து அவன் எங்கே வேற்று கிரகத்தில் இருந்தாலும் நம்ம ஃபங்க்ஷனாக அங்கேருந்து எல்லாத்தையும் போட்டு வந்துடுவான். ஏன்னா இந்த கலப்பை மக்கள் இயக்கம் வந்து செய்கிற தொண்டுகள்லாம் அந்த மாதிரி ஒரு கண்ணும் கருத்து மக்கள் நல்ல விஷயங்கள் மட்டும்தான். ஒரு NSK பிறந்த நாளைக்கு தான் பாபா கிட்ட பாபா லட்சுமணன் இந்த இங்கே வந்திருக்காங்க எல்லாருமே, முத்துக்காலா தம்பி எல்லாருமே இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. காரணம் என்னென்னா NSK மறந்துட்டோம் நம்ம. கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு இருக்கும்போது நம்ம ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த ஃபங்க்ஷன். அண்ணனும் வந்திருந்தார், சித்ரா லட்சுமணன் அண்ணன், பாரதி ராஜா எல்லாமே நிறைய பேர் அப்போ வந்திருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ரொம்ப தாமதமாக இருந்தனால இன்னும் நிறைய பேர் எல்லாம் என்ன ஆர்கனைஸ் பண்ண முடியல. இருந்தாலும் போதும் எனக்கு. 10 பேர் வாங்க உலகத்தையே மாற்றி காட்டுறேன், இந்தியாவை மாற்றி காட்டுறேன்லாம் விவேகானந்தர் சொன்ன ஒரு இது மாதிரி 10 பேர் போதும். இந்த 10 பேரும் வெளியே சொல்லுவீங்க இல்லையா, நாங்கள் வந்து இன்னைக்கு மேடை கலைஞர்கள் நாங்கள் வந்து நினைவு கூர்ந்தோம். அவங்களுடைய உலக தின இன்னைக்கு உலக மேடை கலைஞர்கள் தினம், அதை நாங்கள் விழாவாக கொண்டாடணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அது போதும் எனக்கு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்பவும் அடிக்கடி பண்ணணும். இதுதான் தொண்டு. அதாவது கமர்ஷியல் வேற, தொண்டு வேற.
இந்த மாதிரி ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் வந்து இருக்கிறீங்க பாருங்க. எனக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. குறிப்பாக சித்ராலட்சுமணன் அண்ணனுக்கு நிறைய வேலைகள் விட்டு பார்த்துட்டு எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அதே மாதிரி கோமல் சர்மா வந்து நான் ஒரு நடிகைகள்லாம் அவ்வளோ ஈஸியாக உடனே வர மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ எப்பவுமே இருக்கும். நான் எல்லாருக்கூடயும் பழகுனவன், நடிகைகளோட நடிகர் கூட பழகணுங்கிற மாதிரி தெரியும். அவங்களுக்கு ஈகோ தட்டிக்கிட்டே இருக்கும். நான் சரி சொல்லுவோம், அவ ரொம்ப நல்லா அன்பாக பேசக்கூடிய ஒரு பெண். கண்டிப்பாக நாங்களும் வரிசையாக படங்கள் எடுப்போம். அப்படிப்பட்ட படங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி கலைஞர்களை தான் நாங்கள் வந்து எப்பவுமே கைகோர்ப்போம். ஏன்னா நான் 9ல ஒரு படம் பண்ணும்போதும் டைரக்ஷன் பண்ணும்போது அவ்வளோ கலைஞர்களை அதில் சேர்த்துருப்பேன். அதில் நான் விகே கூட ஒரு நடிகரை சேர்த்துருப்பேன். நிறைய பேர் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அடுத்த படங்கள் பண்ணும்போது பெரிய அளவில் ஒன்று நாங்கள் தயார்படுத்திகிட்டு இருக்கோம். அங்கே ஆஃபீஸ்லாம் போட்டுட்டேன் திருவனந்தபுரம் பக்கத்தில். ஏன்னா அங்கேயே இருக்கிறனால அது பக்கமாக இருக்கிறனால முழுக்க முழுக்க ஒரு வேற ஒரு லெவலில் படம் கண்டிப்பாக பண்ணுவேன். சினிமா விட்டு நான் கண்டிப்பாக, ஏன்னா என்ன வாழ வச்சு சினிமா ஒதுங்க மாட்டேன். இந்த கலைஞர்களையும் மறக்க மாட்டேன். எப்படி எது நல்லா நடந்ததோ ஒரு நல்ல மேடை கலைஞர்களை நினைவு கூறுவதற்காக நீங்கள் இன்னைக்கு இங்கே வந்திருக்கீங்களே, எல்லாருமே என்னுடைய சகோதரர் மாதிரி தான். வாழ்நாள் முழுக்க உங்களையும் மறக்க போகிறது கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் என் கூட இருக்கிற அதேமாதிரி தம்பி அவன் வினோத்குமார் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவன் மேடைக்கு வந்துருங்களா, வாங்க, இல்லை வாங்க வாங்க, பாவம் ஒரு பெரிய ஒரு ஆள் பார்த்துக்கிடுங்க. சினிமாவுக்கு வரணும்னு அவருக்கும் ஆசை இருக்குது. நம்ம அடுத்த கட்டங்கள் சினிமாவுக்கு வரக்கு அவர்களுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்குதுங்கிறத உட்காருங்க, இருங்க இருங்க இருங்க. அவங்க வந்து அமுதம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்னுட்டு கன்னியாகுமரியில் ரொம்ப சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த பெரிய அளவில் வந்திருக்காங்கண்ணே. அவங்க வந்து அவங்க அப்பாவும் சரி அவரும் சரி நல்ல ஒரு சின்சியராக ஒர்க் பண்ணி வந்தவங்க. அதுக்காக நான் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுங்க வாங்கன்னு சொல்லலை. ஆனால் ப்ரொடியூசர் நல்ல ஆட்கள் கூட டீமாக வாங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு படத்தை கரெக்டாக எடுத்தால் எடுத்து ரிலீஸ் பண்ணணும். சினிமானாலே ரிலீஸ் பண்ணணும். நான் 12 படம் எடுத்திருக்கேன். 12 படத்தையும் கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டேன். பந்தா பரமசிவம் எடுத்து உங்களுக்கு எப்பவுமே தெரியும். பட்ஜெட் பரமானால கோ ப்ரொடியூசராக இருந்ததுலேருந்து அதுக்கப்புறம் வந்து தாமிரபரணி எல்லாமே நான் தான் காப்பி எடுத்து கொடுத்தது. அதுதான் பந்தா பரமசிவம் தான் என்னுடைய முழுமையான முதல் படம். அதுதான் ஹவுஸ்ஃபுல் 2 உங்களுக்கு ஹிந்தியில் போச்சு. அதுக்கப்புறம் 9 குரு, போக்கிரி ராஜா, அதுக்கப்புறம் புலி வர நம்ம நிறைய படங்கள் ஃபஸ்ட் காப்பி நிறைய எடுத்திருக்கேன். எல்லாருக்குமே காரணம் எந்த படம் எல்லாருடைய ஆதரவோடு எடுத்தனால எனக்கு எந்த படமுமே நான் இதுவரை எடுத்து எதுவுமே நிற்கலை. ஆனால் லாஸ் அனுபவிச்சிருக்கேன். படம் வெற்றி தோல்வி நம்ம கையில் கிடையாது. ஆனால் எந்த படம் எடுத்தாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணிடணும்னு ஒன்று இருக்குது. அது சினிமாவுடைய ஒரு பெரிய இதுவாக சொல்லுவாங்க. அந்த வகையில் எல்லாருடைய சப்போர்ட்லேயும் நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு எங்களையும் இந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் மதித்து வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த விழாவை மிக சிறப்பாக காம்பேர் பண்ண எனக்கே தெரியல, இவ்வளவு அழகாக பண்ணுவாங்கன்னு தெரியல. நல்ல அழகாக சௌமியா பேர் சௌமியா, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக அடுத்த முறையாக நம்ம ஒரு நல்ல பட விழாவில் சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு.